Hello friends, welcome to my channel S V A Water Plants and Herbals. Last வீடியோக்கு கொடுத்த சப்போர்ட்டுக்கு thank you friends. இன்னும் நம்ம பார்க்க போகிறது ஒரு Lotus Sale Video. நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிற வெரைட்டி ட்ராப்லெட். இது ஒரு டிராபிக்கல் வெரைட்டி. எழுபத்தி அஞ்சு ரூபாயிலேருந்து இருநூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் சேலுக்கு இருக்குது. நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்க போகிற வெரைட்டி ஸ்னோ ஒயிட், நூறுரூவாய்க்கு சேலுக்கு இருக்குது. நம்ம அடுத்து பார்க்க போகிற வெரைட்டி எல்லோ பியூனி, ஐம்பது ரூபாயிலேருந்து நூறுரூவா வரைக்கும் சேலுக்கு இருக்குது. நம்ம அடுத்து பார்க்க போகிற வெரைட்டி அமேரி பியூனி, ஐம்பது ரூபாயிலேருந்து நூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் சேலுக்கு இருக்குது. Friends, payment method Google Pay, PhonePe and account transaction மட்டும்தான். ஃப்ரெண்ட்ஸ், கேஷ் ஆன் டெலிவரி இல்லை. டியூபர் வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you friends. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.